அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரக பெயர்ச்சி ஜூன் முப்பதாம் தேதி ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனிங்கிறது ஒரு சின்ன அவருடைய நகர்வு அப்படிங்கிறதையே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய இந்த ஒரு சின்ன நகர்வு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்வு வந்து ஜூன் முப்பதாம் தேதி நடக்கிறதுக்கு. அவர் வக்கரக பயிற்சி அடைந்து சனி பகவான் அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி வந்து பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தையும் அடைய இருக்கிறார். இதனால் இந்த பின்னோக்கி நகர்வு அப்படிங்கிறத உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதை பற்றி நம்ம மேலும் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சியினால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய சனி வக்ரக பயிற்சினால நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த வக்ரக பயிற்சி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இப்போ வந்து கும்பராசியில் சனி வந்து நடந்துட்டுருக்கு. அதாவது சனி பகவான் திசை வந்து நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்திருக்கு. அதாவது கும்பராசியிலே பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி வந்து பொடி பயிற்சியாகி வந்துட்டுருக்கு. அவர் வந்து பின்னோக்கி சென்று, அதாவது பூரட்டாதிக்கு அப்புறம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ வந்து பயிற்சியாக இருக்கிறார். இவர் வந்து வக்ரக பயிற்சி ஜூன் முப்பதாம் தேதி முதல் பயிற்சியாகி அவர் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பின்னோக்கி சென்று அதுக்கப்புறம் அவிட்டம் நட்சத்திரத்திற்கு அடைய இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத தான் பார்க்கலாம். அதாவது சனி பகவான் எந்த திசையில் செல்கிறார் அப்படின்னா உங்களுடைய ராசியில் எத்தனாவது இடத்திற்கு செல்ல இருக்கிறார், இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, மேலே போக போகிறீங்களா அல்லது கீழே விழ போகிறீங்களா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சியால் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சனி வக்கரக பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்காக தான் அமைந்திருக்கு. வீடு கட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் யாராவது இப்போது முயற்சி செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா விரைய செலவு நிறைய ஏற்பட இருக்குது. அதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த டைமில் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஏற்பட ஏற்படு செய்யலாம். அதே மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் நிலத்தகராறு, இந்த மாதிரி சொத்து சம்மந்தமான சில சின்ன பிரச்சனைகளும் சில சில சம்பவங்களும் ஏற்பட இருக்குது. அதனால் நில சம்மந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கடந்த ஒரு வருட காலமாகவே சிறப்பாக இருந்திருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த பெயர்ச்சி, இந்த வக்கரக பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சிறப்பாக இல்லை. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்து உங்களுடைய மனசுக்கு சில குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில தான் சனி பகவான் உங்களுக்கு அமைந்திருக்கார். இந்த பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படும். அதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து. இதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றணும் அப்படின்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சுப செலவுகளாக மாற்றலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். தூக்கமின்மையால் சில பிரச்சனைகளும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகளும் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வருகின்ற ஓராண்டு காலத்திற்கு உங்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காமல் நீங்கள் முடிந்த அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். சில விஷயங்களை ஆற போட்டு அடுத்த வருடம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் செஞ் யோசனை பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிறைய விரைய செலவுகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பாலியல் ரீதியாக சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நேர்மையாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடித்ததே பிடித்த விஷயம் அப்படின்னா நேர்மையான குணம். நேர்மையான குணம் உங்ககிட்ட இருந்தது அப்படி தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டார். அதனால் முடிந்த அளவுக்கு நேர்மையான குணங்களை நீங்கள் பின்பற்றி நடந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது உங்களுடைய கவனக்குறைவுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் தவறான வழிகளில் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஓராண்டு காலமும் சிறப்பான காலமாக இருந்தாலும் பணம் விஷயம் உங்களுக்கு பணப்புழக்கம் நிறைவாக இருந்தாலும் சின்ன சின்ன செலவுகளும் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த நிலையிலும் அடுத்தவங்களை பற்றி வெளியில் சொல்லாமல் மனதிலேயே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இயல்பு கொண்டவங்க தான் நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரங்க.
இவங்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சியினால் சுக்கிரன் சஞ்சாரமும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கறதுனால எந்த ஒரு காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். லாபகரமான நாட்களாக தான் அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா பண வரத்து சிறப்பாக இருக்குது, செயல்திறனும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இழுபறியாக இருந்த ஒரு விஷயம் கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். புதிய திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்த முயற்சி செய்வீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக அக்டோபர் இருபத்தி ஐந்து வரையிலும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி குடும்ப தேவையெல்லாம் நிறைவேற்றி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீண்ட நாட்களாக வாங்கிய பொருள், ஆடை, ஆபரணங்கள் எல்லாம் வைத்து மற்றவங்களுக்கும் கொடுத்து உதவி நல்ல ஒரு சந்தோஷமான நாட்களாக தான் அடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்கிட்ட விருந்து நிகழ்ச்சி இதிலெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா இருப்பீங்க. அதே மாதிரி வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலையாட்கள் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அப்பப்போ உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உபாதைகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய செலவுகளும் அடுத்து உங்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சினால் சில செலவுகளும் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு கிராம தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். பண வரத்தும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலைக்கும். நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல சின்ன சின்ன காலதாமதங்கள்லாம் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்களே மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த சனி வக்கரக பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். அதெல்லாம் நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. சின்ன சின்ன செலவுகளும் உடல் உபாதைகளும் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ச புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நிறைய ஆர்டர்ஸ்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். இதனால் வீண் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால தூக்கமின்மை போன்ற உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் முடிந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மற்றவங்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்டையும் கொஞ்சம் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதனால உங்களுக்கு மன மகிழ்ச்சியான நாட்களாக அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு அமைந்திருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வாராகி அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி மனதில் ஒரு அமைதி பிறக்கும். உங்களுடைய காரியத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க.
உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீங்கள் நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். இது அனைத்து நட்சத்திரக்காரர்களுமே செய்யலாம். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம், அதாவது சனி வக்கிரக பயிற்சியால் அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் இருந்த குழப்பங்கள் படிப்படியாக ஒரு நல்ல தெளிவு பிறக்கும். அதே மாதிரி சாமர்த்தியமாக நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு துர்க்கை அம்மனுக்கு தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.